Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்து வகுப்பில் இணைந்திருக்கும் நண்பர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாஸ்து வகுப்பை உங்களுக்கு வழங்குவதற்காக அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு முதலாவதாக நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். வாஸ்துங்கிறது பார்த்தீங்கன்னா வாஸ்து புருஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயன், அதற்கடுத்ததாக விஸ்வகர்மா, இவர்களை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாஸ்துல வந்து நம்ம வீடு கட்டுறது, வீடுனுடைய நிலம் செலக்ட் பண்ணுறதுலாம் ஃபுல்லாக எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ ஃபுல்லாக மேல் மாடி வரைக்கும் வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம். அந்த மாடியினுடைய அந்த சுவர் அமைப்பு எந்த அளவில் இருக்கணும் என்னங்கிற விஷயமும் எல்லாமே பார்த்துட்டோம். சரிங்க, இப்போ இந்த வாசல்கள் வைக்கணும் இல்லையா? வாசல்கள் வைக்கிறது வந்து உச்ச வாசல்னு சொல்கிற இடத்துல வந்து எங்கெங்கே வைக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் இந்த பகுதியில் பார்த்துடலாம். சரிங்களா? இப்போது உச்சவாசல், இந்த உச்சவாசல் வந்து பார்த்திங்கன்னா அதாவது கிழக்கு பார்த்த வீடு, ஓகேங்களா? அதான் கிழக்கு வாசல்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த கிழக்கு வாசல் வந்து எங்கே வைக்கலாம்? வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய இடத்தில் முதல் பாகத்தை விட்டு இரண்டாவது பாகத்தில் வரக்கூடிய பார்த்தீங்கன்னா உச்சவாசல். அதற்கடுத்தது பார்த்தீங்கன்னா 4, 5, 6 இந்த பாகத்தில் நான்காவது ஐந்தாவது பாகத்தில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா அதற்கடுத்த இரண்டாம் நிலையான வாசல். இதுவுமே மிகப்பெரிய அற்புதம் தான். ஏன்னா குருவாசல்னு சொல்லுவாங்க இதுக்கு. இதுவுமே அந்த ரொம்ப சிறப்பு தான். சரிங்களா? எப்போவுமே நீங்கள் நம்ம வாசல்கள் வைக்கும்போது அந்த பகுதியை வந்து பாதி அளவுக்கு மேலே தாண்டி அந்த பக்கம் போயிடக்கூடாது. இது வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பகுதி, இது வரைக்கும் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா பாகம் 1, பாகம் 2, பாகம் 3, 4, 5 வரைக்குமே பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக வரும். அந்த ஐந்தாவது பாகம் வரும்போதே பார்த்தீங்கன்னா 5, அதாவது 4.5 தான், 5 கூட கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 9 பாகமாக பிரித்தோம்னா அதில் சென்டராக இருக்கிற பகுதி என்ன 5. அந்த ஐந்தாவது பகுதியில் நான்காவது பாகத்தில் முழு பாகமும் ஐந்தாவது பாகத்தில் அரை பாகம் வரைக்கும் தான் மிக அற்புதமான பகுதி. அதற்கு மேலே வந்து நீங்கள் தாண்டி போனீங்க அப்படின்னா அது வந்து நீசமான வாசலை கொடுத்துவிடும். இதெல்லாமே பாருங்க. நம்ம வந்து நம்ம ஒரு இடத்துல போகும்போது அப்படியே நடந்து ஒரு வாக் போகும்போது அந்த தெருவில் இருக்கிற வீட்டில் வாசல்கள் எந்த பக்கம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். இந்த வகுப்பை வந்து நீங்கள் ரெகுலராக எழுதுங்க. எழுதிட்டு இதை வந்து ரெகுலராக உங்களுடைய லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அற்புதமாக எளிமையாக வந்துடும், ரொம்ப சிறப்பாக வந்துடும். ஓகேங்களா? ஒரு டிரைவிங் பண்ணுறது எப்படிங்கிறத வந்து ஒரு நம்ம வந்து நம்ம பேசிக்காக வந்து கரெக்டாக பார்ப்போம், படிப்போம். அப்போ டிரைவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் வந்து நம்ம ஹேண்ட், அதாவது ஹேண்டு வந்து நம்ம எந்த பக்கம் காட்டணும், ரைட் சைடு போகிறோமா ரைட் சைடு இண்டிகேட்டர் போடணும், லெஃப்ட் போகிறோமா லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட வேண்டும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. முதல்ல இண்டிகேட்டர்னு என்னங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மாதிரி அதுதான் ப்ராக்டிக்கல். சரிங்களா? நம்ம தியரி, இந்த தியரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் படிச்சுட்டு இருக்கீங்க. இதை வந்து உங்களுடைய வாழ்வியலோடு கொண்டு வாங்க.
வாஸ்து மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்யக்கூடியது வாஸ்து. எதுக்குங்க கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கணும், சரிங்களா? நம்மளை சுற்றி இது மாதிரி வந்து அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து வேற லெவலில் மாறும். அப்படிங்கிறப்போ அது மாதிரி அமைத்து கொள்வதில் என்ன தவறு இருக்கின்றது? சில பேர் சொல்லுவீங்க, ஐயா அவங்க சில பேர் வந்து வாஸ்துலாம் பார்க்க மாட்டேங்கிறாங்க, வாஸ்து பார்க்காம வந்து வீடெல்லாம் கட்டிடுறாங்க, வீடு கட்டிட்டு வந்து நல்லா தான் இருக்காங்களே. இருக்கட்டும், நன்றாகவே இருக்கட்டும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும்ட்டு வந்து அந்த இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இது என்ன அப்படின்னா, சிலருடைய ஜாதக அமைப்பு அந்த திசை வந்து மிக மிக அற்புதமாக இருக்கும். ஓகேங்களா? சில பேருக்கு வந்து ராகு திசை நல்ல அற்புதமான திசையாக இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து சனி திசை வந்து ரொம்ப அற்புதமான திசையாக இருக்கும் அவருடைய ஜாதகத்தில். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து செவ்வாய் திசை ஒருத்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது மாதிரி முக்கியமான சில திசைகள் இருக்குங்க. இந்த திசைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜாதக அமைப்பில் பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணும். அந்த டயத்தில் அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல வந்து அவங்க வந்து வீடு கட்டியிருப்பாங்க. அந்த 17 வருடம் 18 வருடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக போயிட்டே இருக்கும். ஏங்க நல்லா தாங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதன் பிறகு இந்த 18 ஆண்டுகளுக்கு பிறகு, 18 வருஷம் கூட நீங்கள் போக தேவையில்லைங்க, ஒரு 15 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். 15 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய ஜாதக பலம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த ஜாதக பலம் குறைய ஆரம்பிக்கும் போது வீடு வாஸ்து அதாவது வாஸ்து பார்த்து கட்டல அவங்க வீட்டை, அப்போ என்ன பண்ணும்னா அதனுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணும். ஓகேங்களா? எப்படி நம்முடைய ஒரு தீய பழக்கம் வந்து ஆரம்பத்தில் பெருசாக நமக்கு வந்து பாதிக்கவே பாதிக்காது. அது போக போக நாளடைவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் பலம் குறையும். அதுக்கப்புறம் அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கும் சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி தாங்க வாஸ்துங்கிறது மிகப்பெரிய அற்புதம். இந்த விஷயத்தை வந்து ரொம்ப எளிமைங்க, வேற ஒன்றும் கிடையாது, ரொம்ப எளிமை. இது வந்து இந்த கணக்குகள் தான், வேற ஒன்றும் கிடையாது. அதாவது 2 2 4ன்னு எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி தான் கணக்கு, வேற ஒன்றுமே கிடையாது. வாஸ்து பார்த்தா வந்து நான் வீடெலாம் கட்டினா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அது பல விஷயங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? வாஸ்து பார்த்து கட்டியிருப்பாங்க, சில இடங்களில் தவறுகள் செய்திருப்பார்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்களே புக்கிலே பார்த்தீங்கன்னா வந்து இந்த பக்கம் கிழக்கு பக்கம் இந்த பாகத்தில் வைக்கலாம், மேற்கு பக்கம் இந்த பாகத்தில் வைக்கலாம் சொல்லிலாம் சொல்லியிருப்பாங்க. அது வந்து அதுவுமே அவங்களுமே வந்து அதை வீட்டு ஓனரும் அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வர்ற அந்த வீடை அமைத்து கொடுப்பவருடைய ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணி இவங்க சொல்கிற இடம் வந்து இதுதாங்க அப்படின்னு சொல்லி வந்து அவங்க ஒரு இடத்துல வாசலை வச்சுருவாங்க. நான் வாஸ்துலாம் பார்த்தா கட்டினேன்னு சொல்லி சொல்லுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வாஸ்து வகுப்பில் கொஞ்சம், அதாவது வாஸ்து வகுப்பு கூட கிடையாதுங்க, இதே மாதிரி யூடியூப்பில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக்ஸு இதெல்லாமே பார்த்து ரெஃபர் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எனக்கு வாஸ்து தெரியும், நான் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இது மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பாங்க. நீங்கள் ஏன் குழம்புறீங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். ஓகேங்களா? அந்த பொறுப்பை டாக்டர் கையில் கொடுத்துட்றோம். சரிங்களா? சில பேர் தான் பார்த்தீங்கன்னா இதில் கூகுளில் சர்ச் பண்ணி எனக்கு வந்து ஃபீவராக இருக்குன்னா என்ன டேப்லெட் சாப்பிட்லான்னு சொல்லி நேராக மெடிக்கலில் போய் இந்தந்த டேப்லெட் கொடுங்கன்னு சொல்லி பேர் சொல்லியே வாங்கிட்டு வருவாங்க. அதன் மூலமாக பலவிதமான இன்னல்கள், தொந்தரவுகள் எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். எதற்காக மருத்துவர் எதுக்காக இருக்காரு, டாக்டர் எதுக்காக இருக்காங்க, ஓகேங்களா? அவங்க வந்து அந்த அளவுக்கு வந்து படிச்சுட்டு உங்களுடைய உடல்நிலை எந்த லெவலில் இருக்குது, எப்படி இருக்குன்னு கரெக்டாக செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான மருத்துவம் வந்து அவங்க பார்க்குறதா டாக்டர்ஸ் இருக்காங்க. நம்ம பார்த்தா நம்ம கூகுளில் பார்த்து இந்த ஃபீவருக்கு இது அப்படின்னா நமக்கு வந்த ஃபீவர் என்னங்கிறதே தெரியாது. முதல்ல ஃபீவர் சரியா போயிடுன்னு சொல்லிட்டு டேப்லெட் சாப்பிட்டு அது பார்த்தீங்கன்னா அது பெரிய லெவலில் போய் சார் உங்களுக்கு வந்துடுறது பார்த்தீங்கன்னா அந்த வைரல் ஃபீவராக இருக்குது, இது வந்து பெட்டில் அட்மிட் ஆகணும், அந்த லெவலில் கொண்டு விட்டுரும். அதே மாதிரி தான் வாஸ்துவுமே, சரிங்களா? நான் அதை ரெஃபர் பண்ணி பார்த்து கட்டினேன், இதை பார்த்து கட்டினேன், ஏன் அப்படி கஷ்டப்படுறீங்கன்னு கேட்குறேன். பல லட்சம் ரூபாய் நீங்கள் செலவு பண்ணி வீடுகள் கட்டுறீங்க, பல கோடி ரூபாய் செலவு பண்ணி கூட வீடு கட்டுறவங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் கரெக்டாக பார்த்துருவாங்க, சரிங்களா? அதாவது சில பேர் வந்து நம்முடைய ஜாதக அமைப்பு சுமாராக இருந்தால் கூட சரிதான், நம்மை சுற்றி இருக்கிற அமைப்புகள் அந்த விஷயங்களை வந்து ரொம்ப அற்புதமாக நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்ட்டு அவங்க ரொம்ப அழகாக பார்த்து தெளிவாக இருப்பாங்க, சரிங்களா? அது மாதிரி வந்து எல்லாருமே வந்து தெளிவாக இருந்துக்கோங்க. இந்த வகுப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. அப்படி ப்ராக்டிஸ் எடுத்துட்டா கூட முழுமையான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு எந்த விஷயமா இருந்தாலும் இறங்குங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்க, இப்போ வந்து இப்போ கிழக்கு பக்கமாக இரண்டு வாசல், அதாவது இரண்டு இடத்தில் வாசல் வைக்கலாங்கிற விஷயத்தை பார்த்துட்டோம். அதுமாரி தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த முதல் பாகத்தை விட்டு இந்த ஒரு இடம் மட்டும் தாங்க உச்ச வாசல். இதுக்கப்புறம் வந்து வாசல் வைக்கிறதுக்கான அனுமதி இல்லை, சரிங்களா? இதற்கு அடுத்ததாக மேற்கு திசை வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். மேற்கு திசையில் வந்தோம்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இது சுக்கிர வாசலாக வந்துடும். 5 6வது பாகம், 5 குருவினுடைய பாகம், 6வது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பாகம் வந்துடும். அப்போது 5 6 இந்த லெவலில் தான் வைக்கணும். அதுக்கு மேலே அங்கே போனாலும் சரி தான், இங்கே இந்த பக்கம் வந்தாலும் சரி தான். இந்த பக்கம் வந்தாலும் வந்து இது வந்து நீசமாயிடும், இங்கே வந்தாலும் வந்து நீசமாயிடும், ஓகேங்களா? இது வரைக்கும் தான் வந்து உங்களுக்கு வந்து உச்சமாக வந்துடும். அப்போது இந்த இடத்துல வைக்கலாமா, இங்கே வைக்கலாமா அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ராகு கேது அதனுடைய பாகங்களாக வர ஆரம்பிச்சிடும். சனியினுடைய பாகம், ராகு கேதுனுடைய பாகம் வரும். அப்போது அதன் மூலமாக பலவிதமான இன்னல்கள் எல்லாத்தையும் சந்திப்பீங்க, சரிங்களா? அப்போ நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு பாகத்தையும் வந்து அதாவது ஒவ்வொரு பகுதியும் பார்த்தீங்கன்னா 9 பாகமாக பிரித்து கொள்கிறோம். அந்த 9 பாகத்தில் எந்தெந்த கிரகத்தினுடைய பாகத்தில் நாம் அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். அந்த பாயிண்ட்டுகளை மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் இந்த இடத்துல வந்து வாசல் வைக்கிறது மிக மிக சிறப்பு, உத்தமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு பக்கம் வந்தோன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து ஈசானியத்தை ஒட்டி, ஈசானிய பாகத்தை ஒட்டி நாம் வந்து வாசல் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லாஸு 2 பகுதி, அதாவது 2 பாகம் விட்டு அதுக்கப்புறம் வந்து இங்கே வரும், சரிங்களா? அப்படி வரும்போது இந்த இடத்தில் வைத்துக்கொள்வது உச்சம்.
மிக மிக சிறப்பு. ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நமக்கு கொடுக்கும். உச்சங்கிறது என்ன, நம்ம லைஃப்பில் வந்து உச்சத்தை தொடணும். ஓகேங்களா? எது 100% அந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த உச்சத்தை கொடுக்கக்கூடியதான் அந்த உச்சவாசல். தினசரி நம்ம வந்து நம்ம என்னங்க, வாசலுக்கு உள்ளதான் வருவோம், வாசலுக்கு வெளில தான் நம்ம போவோம். சரிங்களா? வீட்டுக்குள்ளே வரணும்னா அந்த வாசல் வழியாக தான் வந்து உள்ளே வர முடியும். வீட்டுக்கு வெளில போனால் வாசல் வழியாக தான் வந்து வெளில போக முடியும். வாசல் சரியில்லைங்கன்னு சொல்லிட்டு வந்து நம்ம ஜன்னல் வழியாக போக முடியாது இல்லையா? அப்போது நம்ம என்ன, அந்த வாசலை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நல்ல விஷயங்கள் தொடர்ந்து பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தா சில பேர் வந்து கிழக்கு பக்கத்தில் வந்து இந்த இடத்துல நீச பகுதியில் போய் வாசலை வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உள்ளே வரப்பே வந்து நீசம், வெளியில் போகிறப்பே நீசம். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ உள்ளே வரும்போது அந்த குடும்பத்தில் வந்து நம்ம அந்த ஃபேமிலியில் அந்த வீட்டுக்குள்ளே வந்து நம்ம இருக்கிறதே நமக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப டிஸ்டர்ப் கொடுத்துட்டே இருக்கும். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா வெளில போய் வந்து நல்ல ஒரு பொசிஷன் இருந்துகிட்டே இருப்போம். வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அதுபடி நடந்துக்கிட்டு அவங்க சொல்கிறத வந்து நமக்கு புரியும் புரியாது, ரொம்ப மனக்குழப்பத்தில் இருந்துகிட்டே இருப்போம். நம்முடைய செல்வ நிலை உயராது. கையில் வர்ற காசு வந்து அது நீசம் அப்படின்னா வந்து அது வந்து குறைஞ்சி போகிறது தான் நீசம், வேற ஒன்றும் கிடையாது. அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும், குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். கையில் காசு தங்காது, உடல்நிலை பலவிதமான தொந்தரவுகள். அது மாதிரி இந்த வீட்டை விட்டு வெளில போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நீச வாசல் வழியாக தான் வந்து வெளில நீங்கள் போகிறீங்க. அப்போ வெளியில் வந்து ஒரு ஆஃபீஸ் ஒரு மீட்டிங்னு வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸ் மீட்டிங் போகிறீங்க நீங்கள், அந்த நீச வாசல் வழியாக வந்து வெளில போட்டீங்க, அதை வெளில போயிட்டீங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நீசத்தின் மூலமாக வெளில வந்த நமக்கு நம்முடைய ஐடியாக்கள், நம்ம ப்ரெசன்ட் பண்ணுற அந்த அந்த ஸ்பீச்செல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து மிகப்பெரிய ஒரு தெளிவு கொடுக்கவே கொடுக்காது. எல்லாத்துலேயுமே குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், எல்லாத்துலேயுமே குழப்பம் இருந்துருக்கும். நம்மளுடைய பேச்சு, செயல்பாடு எல்லாத்துலேயும் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான காரணம் அந்த நீசத்தில் அமைத்தது தான். அது இல்லாமல் அக்னியில் வேற கொண்டு போய் வச்சுட்டீங்க. அப்போ உடல் சம்பந்தமான தொந்தரவுகள், பலவிதமான பிரச்சனைகள், இது எல்லாமே கொடுத்துரும் நமக்கு. அப்போ எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு வந்து அந்த பக்கம் கொண்டு போய் வைக்கணும்? ஏங்க பல லட்ச ரூபாய்க்கு வந்து போட்டு ரொம்ப நம்முடைய கனவு, ஓகேங்களா, அந்த கனவு இல்லைன்னு சொல்லி சொல்கிறோம் இல்லைங்களா. நான் ரொம்ப வருஷமாக நினச்சிருந்தேன்ப்பா இது மாதிரியான ஒரு வீடு கட்டணும் அப்படின்ட்டு. வீட்டுக்குள்ளேயே வந்து மாடிப்படி போகிறதுக்கான வழியெல்லாம் வைக்கணும். அதேமாரி மாடியில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தோட்டம் ஒன்று வைக்கணும், காய்கறி தோட்டம்லாம் வைக்கணும். அப்படின்லாம் வீடு கட்டணும் சார். வீடு கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மாடி மேலே கூட ஏறி போக முடியல, உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்க ஆரம்பிச்சிட்டு இப்படி ஒரு சூழல்கள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்து விடும். அப்போது வாஸ்துங்கிறது மிகப்பெரிய அற்புதம், மிகப்பெரிய ஆச்சரியம்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த உச்சங்கிறது வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து டெபாசிட் போட்டதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வருடத்திற்கும் வந்து அதற்கான வட்டி சதவீதம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து அந்த வட்டி பெருகிட்டே இருக்கும், பெருகிட்டே இருக்கும்.
நீங்கள் கரெக்டான இடத்துல வாசல் வச்சு கட்டிட்டீங்கன்னா அது ஒரு டெபாசிட் பண்ண மாதிரி. நீங்கள் நீச வாசலில் வந்து ஒரு வீடு கட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது அதாவது ஃபைனான்ஸ் கம்பெனிகள் வந்து நம்ம முதலீடுகள் எல்லாமே பண்ணுவோம், ரொம்ப பேர் வந்து ஏமாற்றிட்டு ஓடி போயிடுறாங்க இல்லையா? இது மாதிரியான ஒரு அமைப்பு வந்து நம்முடைய வீட்டிற்கு வந்து சேர்ந்து விடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து இந்த இடத்துல வாசல் வைக்கிற சிறப்பு இங்கேயோ, அதாவது தெற்கில் பார்த்தீங்கன்னா நடு மையத்தில் வந்து வைக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இது இது ஓகே, ஓரளவு வந்து ஓகே, அவ்வளோதான். ஆனால் மிக சிறப்பு வந்து இதுதாங்க. ஓகேங்களா? எது நமக்கு பெஸ்ட்டோ அதாங்க நம்ம எடுத்துக்கணும். முக்கியமான விஷயமே அதுதாங்க. எது பெஸ்ட்டோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? பரவாயில்ல அப்படிங்கிறது விஷயத்தை வந்து தயவுசெய்து செலக்ட் பண்ணவே பண்ணாதீங்க வாழ்க்கையில். எது பெஸ்ட்டோ அதான் எனக்கு வேணும். ஓகேங்களா? அதானங்க நம்ம பார்க்குறோம். ஏன்பா 1000 ரூபா வேணுமா 1 கோடி ரூபா வேணுமா வந்து நம்ம என்ன சொல்லுவீங்க? 1 கோடி ரூபா வேணும் தானே சொல்லுவீங்க. 1 கோடி ரூபா வந்து பெஸ்ட்டு. ஓகேங்களா? 1000 ரூபாங்கிறது லோ. அப்போ நீங்கள் எதை விரும்புவீங்க? 1 கோடியை விரும்புவீங்களா, 1000த்தை விரும்புவீங்களா? அப்போ அந்த 1 கோடியை செலக்ட் பண்ணீங்கன்னு சொல்கிறேன் நான். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த இயற்கை வந்து 1 கோடி ரூபா தர்றதுக்கு ரெடியாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அலட்சியத்தினால் தேடி போய் வெறும் 1000 ரூபா மட்டும் வந்து கொண்டு வந்துடுறீங்க. அந்த 1000 ரூபா மட்டும் கொண்டு வந்துட்டு எனக்கு இவ்வளோ தான் கிடச்சிது, இவ்வளோ கிடைச்சிது, கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா அது யாருடைய தவறு? அது உங்களுடைய தவறு தான். அதாவது நம்முடைய தவறு தான் அது. ஓகேங்களா? நம்ம செலக்ட் பண்ணுறது தானே அது. அடப்பாங்கப்பா, வாசாவது இதாவது அந்த காலத்துலாம் வந்து அதுமாரி பார்த்து கட்டினாங்களா அப்படின்னா கரெக்டாக பார்த்து தான் கட்டியிருக்காங்க. பழைய காலத்து வீடுகள்லாம் நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் போய் செலக்ட் பண்ணிங்கன்னா எந்த இடத்துல வாசல் வைக்கணும், அந்த வாசல் நிலை கதவுலாம் நிலையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலையெல்லாம் போய் பார்த்து பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்கும். சரிங்களா? பிரம்மாண்டமாக இருக்கும். அப்போ அந்த வீட்டை வந்து கட்டி கொடுத்ததெல்லாம் யார் அப்படின்னா வந்து அந்த மேஸ்திரி அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் விஸ்வகர்மாக்களுடைய வேலை செய்தவர்கள். அவங்களாம் விஸ்வகர்மாக்கள் வந்து கோவிலே நிர்மாணம் செய்பவர்கள் இந்த விஸ்வகர்மாக்கள். அந்த விஸ்வகர்மாக்களுடன் இணைந்து ரொம்ப அற்புதமாக வேலை பார்த்துருந்தாங்க மேஸ்திரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே. அப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அனுபவத்தின் மூலமாகவே வந்து அந்த அறிவு வந்து ஈஸியாக வந்துடுது. கிழக்கு வாசலா கிழக்கு பக்கமாக இருப்பதா இப்படி தான் வைக்கணும், தெற்கு பக்கமாக இருக்கிறதா இந்த இடத்துல வைக்கணும், மேற்கா இந்த இடத்துல வைக்கணும், வடக்கா இந்த இடத்துல வைக்கணும், ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னென்னா அவங்க தனியாக போய் வாஸ்து எங்கேயும் படிக்கல. ஆனால் வாஸ்து வித்தை தெரிந்த விஸ்வகர்மாக்களுடன் இணைந்து பணியாற்றி அவர்களுடைய அறிவை இவர்கள் பெற்றார்கள். ஆனால் இப்போ இருக்கிறவங்களுக்கு அது எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. சரிங்களா? எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுபடியே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து ரொம்ப அழகாக அமைச்சு கொடுத்து போயிடுவாங்க. அது மாதிரி இந்த இடத்துல வந்து நீங்கள் வாசல் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல வாசலோ இல்லை அப்படின்னா மேற்கு பக்கத்துலேருந்து இந்த இடத்துல வாசல் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடம் என்னது நைருதி. சரிங்களா? இந்த இடத்துல இருந்து வாசல் வச்சாலும் இழப்புகள் பெரிய அளவில் இழப்புகள் சந்திச்சுட்டே இருப்பீங்க. பெரிய அளவில் இழப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். கையில் காசு தங்காது, தொழிலில் வளர்ச்சி இருக்காது, இது மாதிரியான பலவிதமான கஷ்டங்கள் வரும். அப்போது இந்த இடத்துல வாசல் வச்சிங்கன்னு வச்சுக்கலாம், மிக மிக சிறப்பு, மிக மிக அற்புதம். அதேமாரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து அதாவது மேற்கு பக்கத்தில் இங்கே வச்சுட்டோம் அப்படின்னா இது வந்து வாயு.
ஓகேங்களா? அந்த வாயுன்னு என்ன காற்று ஏற்கனவே பார்த்தோம், அது மாதிரியான அமைப்பை கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு பாகமாக இந்த இடத்துல வைக்கிறது மிக மிக சிறப்பு. இதெல்லாம் உச்சம். ஓகேங்களா? இப்படி வாயில்கள், இந்த வாசல்களை வந்து சரியான திசையில் சரியான இடத்துல நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய அற்புதமான பலன்களை நடத்தி கொடுக்கும் வாஸ்து. இதை நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தில் பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ வாஸ்துவை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு வந்து செயல்படுங்கள். அதுக்காக தான் ரொம்ப நல்லது. எல்லாத்துலேயும் வந்து வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கும். மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். இது வரைக்கும் இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுக்க உத்தரவு கொடுத்த, அனுமதி அளித்த ஓம் ஸ்ரீ தாரா நிறுவனர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்க ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒளிப்பதிவாளர் ஸ்வீட்டி அவர்களுக்கு நன்றி. இந்த வகுப்பை தொகுத்து உங்களுக்காக வழங்கும் எடிட்டர் காட்சன் அவர்களுக்கு மிக மிக நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.